எல்லாருக்கும் வணக்கம் கொஞ்சம் நர்வஸா இருக்குது பட் டைம் அவ்வளோ இல்லைன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன் நான் நிறைய வருஷமாக மாடலிங் இருந்தேன் ஸோ எங்கள் கேமரா முன்னாடி நான் ரொம்ப கம்ஃபர்டபுள் பட் ஆக்சுவலாக என்னோடய முதல் படம் வந்து நட்சத்திரம் நகர்கிறது அந்த படம் ஷூட் பண்ணும்போது நான் ரொம்ப நர்வஸாக தான் இருந்தேன் ஏன்னா அது ஒரு பெரிய டை டைரக்டர் பாரஞ்சத்தோட ஒரு டைரக்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷன் அதில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதே ரொம்ப பெரிய விஷயம் அண்ட் நான் அவங்க முன்னாடி நான் நடிக்கணும் தமிழில் பேசணும் நான் என்னோட ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் கிடையாது நான் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் மலையாளி பட் படத்தில் வேற லைஃப் சவுண்டு ஸோ இதெல்லாம் சேர்த்து எனக்கு நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன் ஸோ ஆனஸ்டாக சொல்ல சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் இந்த படம் கூட நிறைய பேர் ஆடிஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் பட் நான் நான் நானும் ஆடிஷன் பண்ணும்போது நான் ரொம்ப அதுவும் ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு பிகாஸ் இந்த படத்துல வந்து ரொம்ப பியூரான தமிழ் ஒரு சின்ன ஸ்லாங் எல்லாம் இருக்கணும் ஸோ ஆடிஷன் பண்ணும்போது நான் நான் பண் சரியா பண் பண்ணவே இல்ல ஆக்சுவலா எனக்கு அந்த டயலாக்ஸே வரல பட் ஆஹ் எனக்கு வந்து நெக்ஸ்ட் டே அது என் தோழர் கால் பண்ணி எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நான் ரொம்ப ஷாக்டா இருந்தேன் ஒரு த்ரீ மந்த்ஸா டூ மந்த்ஸா ஆஃப்ட்கேஸ் போய் போர்டு எக்ஸாம் படிக்கிறது மாதிரி நான் ஒரு டயலாக் ஃபுல்லா ஃபுல்லாக படிச்சு தான் ஷூட் போனேன் ஆனா எனக்கு ஏரி என் கூட உக்காந்து என்னுடைய